ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பத்தொன்பது ரோடு மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. நல்ல Vip ஏரியாவில் அமைந்துள்ள வீடு தாங்க இது. நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. சுற்றிலுமே வீடு இடைவெளி விட்டு கட்டப்பட்டுள்ளதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் ஒர்க் எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வித் ஓப்பன் டைனிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. செல்ஃப் எல்லாமே கிரானைட்டில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே வுட் ஒர்க் நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. கிச்சன்லேருந்து அவுட் சைட் டோரும் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதி தாங்க. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. Three phase E B line available இருக்குங்க. நியர்பைல ஸ்கூல் காலேஜஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. Thank you friends.